Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
என் லைஃப்பில் இருக்கிற எல்லா ஆண்களுமே என்ன ரொம்ப மென்மையாக தான் வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க. மேபி புரிஞ்சிக்காமல் இருக்கலாம், ஆனால் வந்து
லைக் ஃபேன் பாய் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற மாதிரி.
இல்லை, நான் முதல்ல இங்கே தெ நிறைய உங்களுக்குலாம் புரிய வைக்கிறேன். கமர்ஷியல் நீங்கள் எதை எதை ஃபீல் பண்ணுறீங்களே தெரியல எனக்கு. ஆக்சுவலாக எதை வச்சு கமர்ஷியல் கமர்ஷியல் வேர்டு எங்கே நீங்கள் கமர்ஷியல் வந்து எதை இருக்குன்னா பிஸ்னஸை வச்சு தான் கமர்ஷியல்ன்ற ஒரு வேர்டு அங்கே தான் இருக்குது. ஆக்டிங்கும் ஆர்ட்லேயும் கமர்ஷியல் இருக்கான்னு எனக்கு தெரியல.
இல்லை, நான் சின்ன படம் பெரிய படம்லாம் பார்க்கறது இல்லை. இன்னொன்று மாஸ் ஹீரோ அப்படி இப்படிலாம் வந்து சொல்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்ட் ஃபார்மில் எல்லாருமே நடிகர்கள் வந்து நான் என்ன வெட்டி பசங்களா காத்துலேயே கணக்கு போட்டுட்டு இருக்கீங்களோ?
யாரை பார்த்து வெட்டி பசங்க சொல்கிறேன் நாங்களாம்? ஸோ இது ஒரு கிராமத்துக்கான ஒரு சோஷியல் மெசேஜாக இருக்குது. நகரங்களில் இருக்க பெண்கள்லாம் வந்து சூப்பராக இருக்காங்க, செம ஸ்ட்ராங்காக இருக்காங்க. கிராமங்களில் இருக்க பெண்கள் அதை விட சூப்பராக ஸ்ட்ராங்காக இருக்காங்க, இருந்திருக்காங்க. நம்ம அவங்களையும் அப்ரோச் பண்ணோம்.
ஹலோ,
ஹாய்,
ஹலோ,
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
So first of all Vembu, இந்த படம் இந்த டைட்டில் வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நான் டேரக்டர் சார் கிட்ட இருந்து ஆரம்பிச்சிடலான் இருக்கேன். ஒய் பர்டிகுலர்லி அந்த நேம்?
இல்ல, இந்த வேம்பு படம் பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க ஒரு கிராமம் சார்ந்து எடுக்கப்பட்ட ஒரு படம்.
ம்
அப்போ கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, வேம்புன்ற பேர் நிறைய பேருக்கு வச்சுருப்பாங்க. ஈஸியாக நமக்கும் கனெக்ட் ஆகணும்ல.
ஓகே.
இப்போ வேம்புனா உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குல்ல.
ம்
ஸோ அந்த மாதிரி தான் ரொம்ப பரிச்சயமான பேர் வேம்பு, நிறைய பேருக்கு இருக்கும். அதனால் வந்து வேம்புன்னு இந்த படத்துக்கு வச்சுக்குவோம். அதை தாண்டி அதில் நிறைய சென்டிமெண்ட் இருக்குது வேம்புன்ற விஷயத்தில் வந்து.
சூப்பர். பேசும்போது சொன்னீங்க நம்மளுக்கு கனெக்ட் ஆகணும் அப்படின்னு. ஒருவேளை உங்க வாழ்க்கையில யாராவது அந்த மாதிரி சந்திச்சிருக்கீங்களா? வேம்பு அப்படின்ற ஒரு கேரக்டர்ல யாரையாவது நீங்க மீட் பண்ணி அப்படி உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் கனெக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, இதில் கிட்டத்தட்ட வேம்பு கதாபாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா, எல்லாருமே வீட்டில் வந்துட்டு அவங்க அம்மா வந்து ஹீரோயின் தான் எல்லாத்துக்குமே இல்லையா?
ம்
நான் வந்து எங்கள் அம்மா எந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியாக தன்னோட குடும்ப வாழ்க்கையை எடுத்துகிட்டு போனாங்க, தான் பெத்த மகன்களுக்கு எப்படி மகளுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க, அந்த சொசைட்டியை எதிர்கொள்கிறாங்க, இதெல்லாம் நான் கண் கூட பார்த்துருக்கேன். அப்படின்னும் போது அது அந்த அதுக்கெல்லாம் ஒரு பெண்மைக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு தான் நான் அந்த வேம்புன்ற ஒரு படத்தையே வந்து சூஸ் பண்ணி நம்ம அதில் போனோம். ஸோ இந்த படத்தில் கூட நாங்கள் சொல்ல வர விஷயம் என்னென்னா, வேம்பு அப்படின்ற கதாபாத்திரத்துக்கு வெற்றி எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கார்.
ம் ம் ம்
ஸோ இதுதான் ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஒரு கணவன் மனைவியாக இருப்போம். ஒரு கணவனுக்கு வந்து மனைவி எப்படி சப்போர்ட்டாக இருக்காங்க, ஒரு கணவன் மனைவிக்கு வந்து கணவன் எப்படி சப்போர்ட்டாக இருக்காரு, இது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றது இந்த படத்து மூலியமாக நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம்.
ம்ஹும்.
அதை தாண்டி நிறைய மெசேஜ் இருக்குது.
ஆஹா.
ரொம்ப யதார்த்தமான வாழ்வியல் அழகாக படம் முடிச்சிருக்கோம். நிறைய சோசியல் விஷயங்கள் இருக்குது. இப்படி ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து இந்த சமூகத்தில் நீங்கள் வந்து வளர்றீங்க, ரன் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு எதெல்லாம் நடக்குது, எதெல்லாம் நடக்கலை, அந்த மாதிரி விஷயங்களையும் இந்த படத்தில் நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம்.
Okay, super. Madam, அடுத்த கேள்வி உங்களுக்கு. நீங்க சூஸ் பண்ற ஃபிலிம் எல்லாமே ஒரு விமன் டச் இருக்கும், அஹ் இல்லைனா வந்து ஒரு மண் வாசனை டச் வந்து நிச்சயமா இருக்கும் அந்த ஃபிலிம்ல அப்படின்னு நாங்க எதிர்பார்த்து போகலாம். அதே மாதிரி தான் வேம்புவும் இருக்கு. ஸோ இந்த கதை நீங்க கேட்ட உடனே ஒரு சில நொடிகள் நீங்க யோசிச்சிருப்பீங்க இல்லையா? யோசிச்சிங்களா இல்ல உடனே சார் நான் தான் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டீங்களா?
இல்லை, கதை கேட்ட உடனே பிடிச்சிருந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நம்ம ஃபர்தராக வந்து ஸ்கிரிப்டு நேரில் எனக்கு இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக வந்து நான் மீட் பண்ணி கதை கேட்குறேன். கேட்டுட்டு ஆஃப்டர் that பிடிச்சிருந்தா பண்ணலாம் அப்படி தான் உள்ளே வந்தேன். ஆக்சுவலி வேம்புக்கு முன்னாடி ஜஸ்டின் வந்து எனக்கு வேற ஒரு கதை சொல்லி அந்த ஸ்கிரிப்டை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். வேம்பு பண்ணுறதா பிளான் இல்லை. நான் வேற ஒரு ஸ்கிரிப்ட் எனக்கு சொல்லியிருந்தாங்க, ஸ்டோரி எனக்கு வந்து நரேஷன் பண்ணியிருந்தார் அவர். நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது தான், இல்லை நான் இன்னொரு ஸ்கிரிப்ட் ஒன்று வச்சுருக்கேன், அதுக்கு ப்ரொடியூசர் எல்லாருமே எல்லாமே ரெடியாக இருக்குது, நீங்கள் அதை கேளுங்க, பிடிச்சிருந்தா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வேம்பு கேட்டேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதுவும் இல்லாமல் ஒரு க்யூரியஸ் இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த கேரக்டருமே வேம்புமே வந்து அந்த ரொம்ப க்யூரியஸாக இருப்பாங்க. என் எனக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தேன். அந்த மாதிரியான ஒரு ரோல், எல்லா மல்டி டாஸ்கிங். ஏன்னா வீட்டில் அம்மாவை பார்த்தா லைக் பத்து வேலை அட் அ டைம் வந்து பத்து வேலை பண்ணுவாங்க. ஆனால் எல்லாமே ஃபிங்கர் டிப்பில் லைக் சொல்லுவாங்க, சாவி எங்கே முந்தின நாள் வச்சிருப்போம், ஆனால் கரெக்டாக வந்து அங்கே தான் இருக்குது, டிவிக்கு பக்கத்தில் இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் வந்து. ஸோ அந்த மாதிரியான ஒரு மல்டி டாஸ்கிங் ரோல் தான் வந்து வேம்புக்கு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுனால அப்படியே வேம்புக்குள்ளே வந்தாச்சு.
Okay, super. And நீங்க சொல்லுங்க சார், நீங்க சூஸ் பண்ற கேரக்டர் எல்லாமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான, ஒரு போல்டான, ஒரு பிரேவான கேரக்டரா இருக்கும். இப்போ இந்த படத்துல வந்து நீங்க தான் கதாநாயகன். How does it feel?
Feeling good actually.
Okay.
ஆமாம்,
ஸோ வெற்றி அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து வேம்புக்கு ஒரு மிகப்பெரிய பில்லர் ஆஃப் சப்போர்ட்டாக இந்த படத்துல இருக்கும் அப்படின்னு டேரக்டர் சொன்னாரு. ஸோ அதை பத்தி சொல்லுங்க. உங்க ரெண்டு பேருடைய அந்த போர்ஷன்ஸ் அதெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரொம்ப லைக் ரொம்ப இதுவா இருந்தது?
இருக்கும்போது இந்த எளிமையான கதைக்குள்ளே ஒரு மென் எப்படி இருப்பான் அப்படின்ற போர்ட்ரேட் அவர் பண்ணும்போது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எலமெண்ட்டாக இருந்தது ஆக்சுவலாக. இந்த மாதிரி ஒரு மென்மையான ஒரு மென்னு அதுக்குள்ளே வந்து சப்போர்ட்டாக பண்ணணும். சும்மா சப்போர்ட்டுன்றது நான் வந்து நீங்கள் வெயிட் தூக்குறீங்கன்னா நான் போய் அந்த வெயிட்டு தூக்குறது அப்படி கிடையாம, அவங்க தாட் ப்ராசஸ்லேருந்து யோசிச்சு ஓகே நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கான நான் வழிகளை நான் உண்டாக்குற ஒரு மென்னாக இருப்பான். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆல்ரெடி நம்ம ஒரு கிராமங்களில் பார்க்குற ஒரு ஒரு மாமன் மாமன் மகள் அந்த மாதிரி இருக்கிற ஒரு எமோஷனுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆளுங்க இவங்க. ஸோ அந்த ஆளுக்குள்ளே இருக்கிற ப்ளே பண்ணுற விஷயந்தான் இந்த அந்த மாதிரியான ஒரு லவ் ஸ்டோரி தான் இது எங்கள் ரெண்டு பேருக்குமே இருக்கிறது. அது கொஞ்சம் ப்ரிட்டி டீசெண்டாக இருந்தது.
அழகாகவும் இருந்தது, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு இதுவாக இருந்தது. ஊர்லேயே கொஞ்சம் வந்து அந்த ஊர்லேயே படிச்சுட்டு கொஞ்சம் படிச்சுட்டுனா கொஞ்சம் ஓரளவுக்கு படிச்சுட்டு அவன் ஃபோட்டோகிராஃபி அவன் ஒரு அவனும் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி இந்த ஃபேமிலியை காப்பாற்றுறதுக்குள்ள வந்திருப்பான். ஸோ இந்த பொண்ணுக்கு கூட வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்திருப்பான். அப்படிலாம் இருக்கும்போது அந்த கேரக்டர் டிசைன் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இருந்தது. ஸோ உள்ளே வந்து ஒர்க் பண்ணி முடிச்சாச்சு.
சொல்லும் போதே ஒரு சிங்கிள் லைன்லயே நீங்க முடிச்சிட்டீங்க ஆக்சுவலா, மென்மையான மென் அப்படின்னு. இது ஒரு பக்கா ஹேஷ்டேக் மெட்டீரியல் அப்படின்னே சொல்லலாம், மென்மையான மென். ஆஹ் நம்ம வாழ்க்கையில நம்ம எவ்வளோ யோசிப்போம்ல, ஒரு மென்மையான மென் நம்மளுக்கு கிடைச்சிட மாட்டாங்களா அப்படின்னு. இப்ப இருக்க சொசைட்டில நீங்க எப்படி பாக்குறீங்க, மென்மையான மென் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்காங்கன்னு ஆஸ் அ விமனா நீங்க ஃபீல் பண்றீங்க?
இல்லை, ஜென்ரலாக வந்து நான் சந்தித்த எல்லா என் என் லைஃப்பில் இருக்கிற எல்லா ஆண்களுமே என்னை ரொம்ப மென்மையாக தான் வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க. எனக்கான எல்லா லைக் ஒரு ஸ்பேஸ் இருந்ததுனால தான் நான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு இடத்துல இருக்கிறதா நான் எப்போவுமே நினச்சிப்பேன். மேபி புரிஞ்சிக்காமல் இருக்கலாம், ஆனால் வந்து டைம் கொடுத்தா எல்லாருக்குமே அதை நான் புரிய வச்சுருக்கேன் அப்படின்றது தான். பட் வேம்புல வந்து இன் இன் இதுக்குள்ளே இருக்கிற ஒரு எலிமெண்ட்டாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பொண்ணு பையன்றதை தாண்டி இப்போ ஈவந்தோ நீங்களும் நானும் இப்போ ஒரு ஒன்று பேசுகிறோம், நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னாலே நான் அது அது ஒரு அது ஒரு பாண்ட் தான். அது ஒன்று க்ரியேட் ஆனாலே இங்கே எல்லா ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருக்கும் அப்படின்றது தான் என்னோட லைக் என்னோட தாட். அது
மோஸ்ட்லி நீங்க வந்து நிறைய கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் வந்து சூஸ் பண்ணி நடிக்கிறது இல்லை இல்லையா? அதுக்கான காரணம் என்ன? வை ஏன் உங்களோட ஃபிலிமோகிராஃபி எடுத்து பார்க்கும்போது ரொம்ப கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் வந்து எங்களால பார்க்க முடியல? நீங்க வந்து மோர் ஆஃப்
கமர்ஷியல்னா எது சொல்கிறீங்க?
லைக் ரொம்ப ஒரு ஒரு மாஸ் ஹீரோஸ் அப்படி இருக்கிற ஃபிலிம், அந்த மாதிரி ஒரு பா பட்டைய கிளப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு ஃபேன் பாய் லைக் ஃபேன் boy மொமெண்ட்னு சொல்ற மாதிரி.
இல்லை, நான் முதல்ல இங்கே தெ நிறைய உங்களுக்குலாம் புரிய வைக்கிறேன். கமர்ஷியல் நீங்கள் எதை எதை ஃபீல் பண்ணுறீங்களே தெரியல எனக்கு ஆக்சுவலாக.
ம் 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 ம்
எதை வச்சு கமர்ஷியல் கமர்ஷியல் வேர்டு எங்கே நீங்கள் கமர்ஷியல் வந்து எதை இருக்குன்னா பிஸ்னஸை வச்சு தான் கமர்ஷியல்ன்ற ஒரு வேர்டு அங்கே தான் இருக்குது.
ம் ம் ம்
ஆக்டிங்கும் ஆர்ட்லேயும் கமர்ஷியல் இருக்கான்னு எனக்கு தெரியல.
ஆ ஆ ஆ
கமர்ஷியல் வந்து எங்கே அதுன்னா நாளைக்கு படம் ஓடி ஹிட் ஆகிட்டு வர்த்தகமாக பார்த்துச்சுன்னா அது வந்து ஒரு கம ஏன்னா கமர்ஷியல்ன்ற சோர்ஸே மணி அந்த மாதிரி சம்மந்தப்பட்டதுல அந்த வேர்டே இருக்குது.
ம்
ஆனால் நீங்கள் பட்டையை கலப்பு அப்படின்ற போது எனக்கு புதுசாக இருக்குது.
லைக் நம்ம வந்துட்டு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட் அந்த மாதிரி பிக் ஹீரோஸ், ஒரு பிக் பேனர் அந்த மாதிரி big movies. Yeah exactly, big movies வந்து ஏன் சூஸ் பண்றது இல்ல? இல்ல உங்களுக்கு வந்து என்னுடைய டைப் ஆஃப் ஃபிலிம் சூஸ் வந்து இப்படி தான் இருக்கும், நான் வந்து இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன ஃபிலிம்ஸ்ல நடிச்சாலும் அதுல வந்து ஒரு நல்ல மெசேஜ் கொடுக்குற மாதிரி இருக்கிற ஃபிலிம்ஸ்ல தான் I want to be a part of it அப்படின்றது உங்களுடைய பர்சனல் சாய்ஸா, உங்களுடைய ஐடியா, அதை பத்தி நான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் சின்ன படம் பெரிய படம்லாம் பார்க்கறது இல்லை.
கதை வந்து என்னை தேடி வர கதைக்கு என்ன தேவைப்படுது அப்படின்றது தான். இன்னொன்று, நான் இன்னைக்கு வரைக்குமே பண்ணிட்டு இருக்க எல்லா படங்களும் டெபியூ டைரக்டர்ஸ் அவங்க வந்து வரும்போது அந்த கதைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே வந்து அதுதான் அவங்களோட லைஃப் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா, அந்த கதை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்.
எஸ் எஸ். ம்
அதில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கணுன்றது எப்போவுமே எனக்கு ஒரு க்யூரியஸ் இருக்கும். அவங்க எப்படி ஒர்க் பண்ணுவாங்க, லைக் அந்த படத்தில் ஒரு பார்ட்டாக இருக்கணும், டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒன்று அவங்க ஒரு ஐடியாஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த ப்ராசஸ். அப்படிங்கும்போது எனக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது அது எனக்கு இன்னொன்று மாஸ் ஹீரோ அப்படி இப்படிலாம் வந்து சொல்கிறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆக்டர்ஸ் வந்து இந்த ஆர்ட் ஃபார்மில் எல்லாருமே நடிகர்கள் வந்து நான் எல்லாரையுமே யார் கூட எனக்கு என்ன அப்படியெல்லாம் இல்லை, என்னோட ரோல் என்னவோ அதை வந்து லைக் பண்ணணும் அப்படின்றதான் இன்னைக்கு வரைக்கும். அப்போ ஜிகர்தண்டா டபுள் எக்ஸில் நான் பண்ணேன், எஸ்ஜே சூர்யா சார் கூட பண்ணேன், சின்ன ரோல் தான்.
ம் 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 ம்
அவங்க கூட நான் லைக் நீங்கள் மாஸ் ஹீரோ நான் வந்து பண்ணுறது இல்லைங்க அப்படிலாம் நான் சொல்லலை.
ம் ம்
லைக் என் என் பிளேட்டுக்கு, அதாவது என் என்னை தேடி வருது அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து அந்த மீல் எனக்கு தான், அதில் எந்தவித டவுட்டும் இல்லை. அது எனக்கு பிடிச்சிருக்கணும் இல்லையா, பிடிச்சிருக்கிறது கம்ஃபர்டபுள் எல்லாமே இருக்குது.
Okay. Yes.
எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது நான் தான் பண்ணுவேன்.
Okay, so importance only for the art அப்படின்றத சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
Super. So as a debut டேரக்டராக உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இப்போ மேடம் சொன்னதே தான், மோஸ்ட்லி நான் வந்து டெபியூ டேரக்டர்ஸ் கூட தான் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஆனால் இப்போ ஒரு டேரக்டராக, ஒரு டெபியூ டேரக்டராக நீங்கள் ஒரு கதையை வச்சுட்டு நீங்கள் நிறைய பேர்கிட்ட அதை சொல்லி அதுக்கான வாய்ப்புகளை வந்து நீங்கள் தேடணும்னு நினைக்கும் போது என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க? இல்லை இந்த விஷயம் வந்து எனக்கு அடுத்து வர டெபியூ டேரக்டர்ஸுமே தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டு மேபி நீங்கள் இதுக்கு அவேராக இருந்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க?
இல்லை இல்லை அப்படியெல்லாம் நான் சொல்கிறது ஒன்றும் இல்லை. நீங்கள் நம்ம இப்போ நான் என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் ஒரு இடத்த நோக்கி போகும்போது அதில் நான் தான் எது சரி எது தப்பு அப்படின்றத உணர முடியும். அது மாதிரி அவங்கவுங்க போகும்போது எது தப்பு எது சரின்றது அவங்களுக்கு தான் முடியும். நான் போய் இன்னொருத்தவங்களோட வேவை வந்து நீங்கள் இப்படி தான் போகணும்னு சொல்ல முடியாதுல்ல.
ம் ம்
அதனால் அவங்க வந்து டேரக்டர்னு அவங்க மூவ் பண்ணி போகும்போது அதில் உள்ளதை அவங்க அழகாக ஸ்பேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி அழகாக படம் பண்ணிடுவாங்க.
ம்
அவ்வளோதான்.
ஓகே. ஆக்சுவலாக ட்ரெய்லர்லேயே வந்துட்டு வெற்றி அண்ட் வேம்பு அவங்களுடைய அந்த கெமிஸ்ட்ரி வந்து நல்லாவே வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டயலாக் என்னன்னா, நீ என்ன வேணாலும் பண்ணு, உனக்கு பிடிச்சது என்ன வேணாலும் பண்ணு அப்படின்ட்டு நீங்கள் ஒரு டயலாக் சொல்றீங்க இல்லையா, அது ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. அதுவும் ஒரு ஃபீமேலாக அந்த ஒரு டயலாகை கேட்கும் போது வாழ்க்கையில யாராவது ஒருத்தவங்க நம்மளுக்கு அந்த மாதிரி சொன்னா, அது மேலா இருக்கட்டும் ஃபீமேலா இருக்கட்டும், யாராவது ஒருத்தவங்க அந்த மாதிரி சொன்னாலே போதும், நம்ம ஜெயிக்கிறத நோக்கி ஓடிட்டே இருக்கலாம் அப்படின்னு தோணுது. ஸோ ரியல் லைஃப்ல நீங்க அந்த மாதிரி யாருக்காச்சும் சொல்லியிருக்கீங்களா?
சொல்கிறேன் உங்களுக்குமே போங்க. என்ன இதுல என்ன இருக்குல்ல, கமான், நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம், நீங்கள் சூப்பராக ஆகிடுவீங்க, Come on let's கோ
ஓகே சார், சொல்லுங்க சொல்லுங்க. இந்த இன்டர்வியூ மூலயமா ஒரு பாசிட்டிவ் சோர்ஸை நான் வந்து எடுத்துட்டு போறேன்.
Super.
But to be frank, யாருக்காவது சொல்லியிருக்கீங்களா?
நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், எல்லாருக்குமே சொல்லுவேன்.
Basically women's.
Basically எல்லாருக்கும், உமன்ஸ் மென்ஸ் எல்லாருக்குமே சொல்லுவேன்.
ஓகே,
ஏன்னா வந்து மனுஷங்க வந்து நம்ம வேர்டிங்கை கற்றுக்கிறதுக்கு நெகட்டிவாக பேசுறது கிடையாது, இல்லை என்ன நினச்சாலும் அதை பேசிடணும்னு கிடையாது.
ம்
சில பாசிட்டிவாக நம்ம சொன்னால் தான் அதுதான் அந்த சவுண்டு போய் நம்ம ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு நம்ம பூஸ்ட் பண்ண நம்ம ரெடி ஸ்டார்ட் ரன்னிங் ரேஸ் போடும்போது சொல்கிறாங்களே எதுக்கு, அதுதான் அந்த மோட்டிவேஷன் தான். ஸோ எல்லாருக்கும் சொல்லலாம், நீங்களும் சொல்லிட்டே இருக்கலாம் டெய்லியும் காலையில எழுந்துச்சு, தப்பே கிடையாது.
டெஃபினெட்லி ஒரு அஃபர்மேஷன்ல நம்மளுக்கே நம்மளும் நாம கூட சொல்லிக்கலாம். ஓகே, அண்ட் ஸ்டார்டிங்லேயே ட்ரெய்லர்ல நீங்க அவரை பார்த்து ஒரு நக்கலா ஒரு தெனாவட்டா ஒரு டைலாக் ஒன்று வந்ததுல, காத்துலயே கணக்கு போடுறேன் அப்படின்னு, அதை மட்டும் இங்க ரீக்ரியேட் பண்ணி காமிக்க முடியும்?
ரீக்ரியேட்டா
ரீக்ரியேட்னா நீங்க அந்த டைலாக சொல்ல, அவர் வந்து அதுக்கு எதிர் டைலாக் வந்து அவர் சொல்ல.
என்னடா இது புதுசா இருக்கு ரீக்ரியேட்ல சார்லி.
இல்ல, அது ஆக்சுவலா கைண்ட் ஆஃப் கியூட்டா இருந்தது, அதனாலதான் கேக்குறேன்.
Ready camera action.
என்ன வெட்டி பசங்களா காத்துலயே கணக்கு போட்டுட்டு இருக்கீங்களோ?
யாரை பார்த்து வெட்டி பசங்க சொல்றேன்? நாங்களாம் டைலாக் அவர் தான் சொல்லுவார்.
என்ன என்ன சொல்லு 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 மாமா சொல்லு, நீ சொல்லு.
கமான், நாங்களாம் இந்த மாதிரி இவ்வளோ பேரை உட்கார வச்சு இன்டர்வியூ கொடுத்துன்னு இருக்கோம், நாங்களாம் போய் வெட்டி பசங்கன்ற.
அப்படியா? பாக்குறோம் பாக்குறோம், பார்த்துட்டு தானே இருக்கோம்.
பா ஷீலா கரெக்டா ஞாபகம். சூப்பர் ஷீலா, நீங்க சூப்பருங்களா, செம.
Super super sir, super super. And இந்த படத்துக்காகவே அந்த ஸ்லாங்ல அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்களா டயலாக்?
ஆமா, எல்லா படத்துக்குமே வந்து ஸ்லாங்குன்னு ஒன்று இருக்குல்ல, அதை அடாப்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஆமா ஆமா.
ஸோ அதுக்கான ஒர்க் பண்ணுவோம்.
ஸோ அதை எப்படி சார் அவங்க அடாப்ட் பண்ணிட்டாங்க நீங்க சொல்லும் போது, லைக் அந்த கதையை சொல்லும் போது இந்த ஊரு சார்ந்ததா இருக்க போது?
இல்லை, நம்ம கதை சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஃபோட்டோகிராஃபர் அந்த ரோல் தான் அவருக்கு வந்து சொல்லியிருந்தோம்.
ஓகே ஓகே
அப்போது நைன்டிஸ் அந்த காலகட்டத்திலாம் அந்த ஃபோட்டோகிராஃபர் எப்படி இருப்பாங்க, அவங்க என்ன மாதிரி, ஏன்னா நாங்கள் ஒரு ஓல்டு டிவிஎஸ் ஃபிஃப்டி அந்த மாதிரி பிளான் பண்ணோம், அதே மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்தோம்.
ம் ஓகே ம்
அதுக்கப்புறம் அவங்க லுக்கு எப்படி இருக்கும், காஸ்டியூம்ஸ் எப்படி இருக்கும், ஸோ அதெல்லாம் அவர்கிட்ட சொ போடுற செப்பல் வரைக்கும்.
ம்
ஸோ ஊர் சைடு ஒரு செப்பல் போடுவாங்க அந்த டைமில், நாங்கள் அதெல்லாம் கொஞ்சம் ரெஃபரன்ஸ் எடுத்து இந்த மாதிரி போடலாம்.
ம் ம்
அதுக்கு அவர் ஹரி பிரதரும் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க, ஐடியா கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்து பையனாகவே வாழ்ந்துட்டாருன்னு தான் சொல்லலாம். என்ன ஆமாம், அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
ஃபோட்டோகிராஃபரை தாண்டி இன்னும் சஸ்பென்ஸான நிறைய விஷயங்கள்ல அவரோட கேரக்டர் வந்து இந்த படத்தில் இருக்குது. அது நீங்கள் படம் பார்க்கும்போது தான் தெரியும்.
ம்
இப்போ ட்ரைலரில் வந்து நீங்கள் வந்து வெறும் ஃபோட்டோகிராஃபரை தான் பார்த்துருப்பீங்க.
டெஃபினெட்.
ஆனால் படம் பார்க்கும்போது அவர் இன்னமும் பேசப்படுவார். ஆனால் அது ட்விஸ்ட்டு சொல்ல மாட்டோம்.
தியேட்டர்ல போய் பாருங்கன்னு சொல்வீங்கல்ல?
இது ஒரு ஒரு நல்ல படம். ஒரு என்ன சொல்றது, நம்ம எந்த நம்மளுக்கு ட்ராமா கொடுக்குற படமாவோ இதுமாவோ இருக்காது, நம்மளுக்கு ரொம்ப யோசிக்க வைக்காது.
ம் ம்
நம்ம வந்து முன்னாடி நம்ம என்ன பண்ணோமோ நம்மளை வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுற ஒரு படமாக தான் இது இருக்கும். ஆக்சுவலாக டைலாக்ஸாகவும் சரி, படம் ஒரு ஸ்க்ரீன் பிளேவாகவும் சரி, ஒரு ஒரு மோட்டிவேஷன்.
ம் ம்
எந்த இடத்துலையுமே வந்து யாருமே சோர்ந்து போயிடவே மாட்டாங்க. சோர்ந்து போனாலுமே வேம்பு வந்து தன்னோட மன வலிமையால் திருப்பியும் அவ வந்து அதை ஃபைட் பண்ணி திருப்பி இருக்கிற எல்லாருக்குமே மோட்டிவேஷன் கொடுத்து ஸ்ட்ராங் பண்ணுறது தான். அதான் கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். என்னோட மோட்டிவேஷன் நான் உனக்கு தரேன், உன்னோட மோட்டிவேஷன் நான் எடுத்துக்கிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் இது. ஸோ எளிமையான ஒரு ஒரு படமாக முடிஞ்சு எடுத்திருப்பாங்க. ஸோ நீங்கள் தேட்டர் போய் பாருங்கள்.
நிச்சயமா.
ஆமாம், படம் பாருங்கள்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக போயிட்டு இருக்கும். நீங்கள் ஹாஃப் உட்காந்து பார்த்தீங்கன்னா
கலகலன்னு.
சொல்லாதீங்க ஜஸ்டின், வெளியே சொல்லாதீங்க, சொல்லாதீங்க ஜஸ்டின்,
உங்களை அறியாமலே நீங்க அழுதுருவீங்க.
ஓகே.
அது மட்டும் தான் சொல்றேன்.
வேணாம். இல்ல இல்ல ஒரு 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 நல்ல ஒரு எமோஷ்னலான ஒரு ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஒரு எமோஷ்னலான ஒரு படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
கண்டிப்பா.
ஓகே, ஸோ படம் மூலியமா சமூகத்துல ஏதா அஹ், ஒரு மாற்றம் கிரியேட் பண்ணணும்.
கண்டிப்பா அந்த ப- இருக்கு இருக்கு படத்தோட கண்டென்ட்ல வந்து அதுதான் முக்கியமான ஒரு வேலையா இருக்கு. அண்ட் ஒரு ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்லியிருக்கோம். அது வந்து எல்லாருக்குமே பொருந்துமான்னு தெரியல. ஆஹ் இங்க இருக்கிற நகரத்துக்கும் கிராமத்துக்கும் இருக்கிற விஷயம் நிறைய இருக்கு.
ம் ம்
ஸோ இது ஒரு கிராமத்துக்கான ஒரு சோஷியல் மெசேஜா இருக்கு. நகரங்கள்ல இருக்க பெண்கள்லாம் வந்து சூப்பரா இருக்காங்க, செம ஸ்ட்ராங்கா இருக்காங்க. கிராமங்கள்ல இருக்க பெண்கள் அதை விட சூப்பரா ஸ்ட்ராங்கா இருக்காங்க, இருந்திருக்காங்க. நம்ம அவங்களையும் அப்ரோச் பண்ணோம், அவங்களையும் நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷனலாக நம்ம எடுத்துட்டு தான் நம்ம இங்க வந்திருக்கோன்றத உமன்ஸ் எல்லாமே ரியலைஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த படம் மூலியமா.
Okay, super.
S.
So இந்த படத்துல வந்து அவர் முழுசாவே ஒரு கிராமத்து ப- ஒரு பையனா அவர் வாழ்ந்துட்டாரு அப்படின்னீங்க. உங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் கொஞ்சம் சும்மா ஸ்டாக் பண்ணேன் சார். அதுல வந்து நீங்க ஒரு நல்லா வந்து ஃபேஷன் ஹோலிக்கா சில பிக்சர்ஸ்லாம் போட்டிருந்தீங்க. நேச்சுரலாவே நீங்க அப்படிதானா, இல்ல இப்போ சினிமாக்கு வந்ததுனால அப்படியா?
இல்லை இல்லை நான் வந்து பேசிக்கலாக I love hip hop culture. So நான் hip
O, pop cultures.
yes hip hop and pop culture okay fine.
ம் ம் ம்.
I'm a hip hopper, yes.